இன்னைக்கு நான் தான் இப்போ
ம்
ஒரு மேஜிக் பண்ண போகிறேன் பாருங்க. இந்த கை இருக்கா, இந்த கையை வந்து அங் சாப்பிட்டேன், டூ வந்துச்சு.
ஹேர் ரிமூவல் கிரீம்ல இவ்ளோ நல்ல ஸ்மெல்லா? இம்பாசிபிள். இது புதுசா?
எப்படி மேஜிக் முடிஞ்சிட்டா?
பாசிபிள்.
இப்போ வேறு மேஜிக்.
இதன் பியூர் இம்ப்ரூவ்ட் ஃபார்முலாவில் உள்ளது நேச்சுரல் எக்ஸ்ட்ராக்ட்ஸ்.
இங்கே பாருங்க, இப்படி இருக்கா?
அதோடு இது டெர்மடாலஜிக்கலி டெஸ்டட். ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு.
ஜிங் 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 பாருங்க,
வீட் எப்போது வீட் பியூர். ஜஸ்ட் வீட் it. வீட்டின் குட்டி பேக் இப்போது முப்பத்தி மூணு பர்சன்ட் அதிகம்.
ஜிங் பாருங்க, ஜிங்
டெட்டால் இதனால என்ன ஆகும்? ஒன்னும் ஆகாது.
மேஜிக் வந்துச்சு பாருங்க.
இதனால என்ன ஆகும்? இதனால ஒண்ணும் ஆகாது.
இப்போ இப்போ நான் ஒரு கே வச்சிருந்தேன், அதை உங்களுக்கு காட்ட முடியாது.
டெட்டால்னா ஒண்ணும் ஆகாதுன்னா பின்ன ஏன் தினமும் டெட்டால் போடுறீங்க? ஏன்னா நோய்களை பரப்பும் ஜெர்ம்ஸ் நம்மிடமிருந்து தூரம் இருக்கும்.
இப்போ சாயந்தரமா உங்களுக்கு நான் காட்டினேன், ஓகேவா?
அதனாலதான் நமக்கு ஒண்ணும் ஆகாது. எந்தெந்த வீடுகளில் தினமும் டெட்டால் உபயோகிக்கப்படுகிறதோ அங்கே இருப்பவர்கள் குறைவாக நோய்வாய்ப்படுவார்கள்.
இப்போ உங்களுக்கு முடியலன்னா நான் காட்டலை. நான் எனக்கும் அது எங்கே இருக்குதுன்னு தேடணும்,
அந்த உயர்வர்களின் பாதுகாப்பு தினமும் டெட்டால் உபயோகம் கொஞ்சமாக.
இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனின் பரிந்துரை.
ஆனால் தேட முடியல. அதனால் நானும் இங்கே இருக்கிறேன். மேஜிக் பண்ண சொன்னால் இங்கே பாருங்க,
இப்போது பிளாக்ட் ட்ரெயின் கிளியர் செய்வதற்கு வெந்நீர் மற்றும் பிளஞ்சருக்கு பதிலாக ட்ரை நம்பகமான ஹார்பிக்கின் ட்ரெயின் எக்ஸ்பர்ட். இதை பிளாக்ட் ட்ரெயினில் போடவும். இது பிசுக்கு மற்றும் முடியை நீக்கி சுலபமாக ட்ரெயினை திறக்கும்.
அப்படி இல்லைங்க.
ட்ரெயின் கிளியர் செய்வதற்கு வாங்குங்கள் ஹார்பிக் ட்ரெயின் எக்ஸ்பர்ட் மட்டுமே.
ம் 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 ம்
வெயில் காலத்துல ஏசி நமக்கு இம்பார்ட்டன்ட்.
எந்த ஷோரூம்ல வாங்குறோங்கிறதும் இம்பார்ட்டன்ட்.
ம் சாப்பிட்டேன் பார்த்தீங்களா?
அதுக்கு தான் வசந்த் அண்ட் கோ.
நம்ம தேவைக்கேற்ப கம்மி விலையில வாங்க நம்பிக்கையான ஒரே இடம் வசந்த் அண்ட் கோ.
இப்போ நான் புதுசாக சாயந்தரமா காட்டுக்கு போய்
இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
காட்டு ஃபுல்லாக சுற்றி காமிக்குவேன்.
அனைத்து பிராண்ட் ஏசிகளும் மிக குறைந்த விலையில் இந்தியாவின் number one dealer Vasanth and Co.
கடைப்படை வாங்கிட்டு செடி எல்லாம் காமிக்குவேன், ஓகேவா?
Important. நான் தான் வீடெங்கும் மலேரியா பரப்புவேன். Mortein two in one spray hundred percent கொல்லும் தூரன்.
செடி, மா மாலை பூவு இதெல்லாம் காமிக்கும், ஓகேவா?
சாதாரண ஸ்ப்ரேக்களை விட வேகமாக ஒவ்வொரு கொசுவையும் கொல்லும்.
இப்போ இப்போ வந்து நான் பேசுகிறேன், பேசிட்டு தான் இருக்குங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க.
மேலும் இப்போது மோர்டின் தருகிறது பிப்டி பர்சன்ட் பெரிய ஆஃபர். அதிக செயல்பாடு, குறைந்த செலவு.
இப்போ தான் நான் சாப்பாடு இருந்துட்டு கொஞ்ச நேரம் செல்லு பார்த்துட்டு வந்துடுறேங்க.
வாழ்க்கையிலே முதல் பெரிய கான்செர்ட் சிறப்பா பண்ணணும்.
இப்போ தான் செல் இப்போ தான் நான் வீடியோவே போட்டிருந்தேங்க.
குளிச்ச பிறகு நாத்தமா?
கொஞ்ச நேரம் நான் பெரிய பெரிய பையன் தானாங்க.
கிருமிகள் தங்கி விடும் போது நாத்தம் அடிக்கும் தானே? அதனால் புதிய டெட்டால் கலோன் ஃப்ரெஷ் நாத்தத்தை உருவாக்கும் கிருமிகளுடன் போராட மிகவும் சிறந்த வழி.
பெரிய பையனா வயசு இப்படி தான் இருக்குங்க.
எனவே உங்களுக்கு கிடைக்கும் நாத்தத்திலிருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மேலான பாதுகாப்பு.
கை பாருங்க, கை இப்படி இருக்குப்பாங்க பாருங்க, பெருசாக தான் இருக்குதுங்க.
மேலும் இதன் மஸ்கி கலோன் மனம் உங்களை ஃப்ரெஷ்ஷாக வைக்கும். டெட்டால் கலோன் ஃப்ரெஷ் மூலம் ட்ரூலி ஃப்ரெஷ்ஷாக இருங்கள்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவுக்கு போகலாம், ஓகேவா?
லைசால் ஃபினாயிலை விட பெட்டரா இருந்தா என் பேரை மாத்திக்கிறேன். வாங்க கிளீனிங் டெஸ்ட் பண்ணிடுவோம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
லைசால் சுத்தத்துல பத்து மடங்கு அதிக பெட்டர் தானே?
லைக் மறக்காமல் லைக் கொடுத்துக்காங்க.
ஆனா ஃபினாயில் விட மலிவாச்சே.
மலிவா?
மறக்காமல் சேனல் லைக் கொடுத்து டிக் பண்ணி ம் பசங்களுக்கு அனுப்பிவிடுங்க.
மூணு மூடி ஃபினாயிலுக்கு எதிர்க்க ஒரு மூடி லைசால் போதும். லைசால் ஃபினாயிலை விட பத்து மடங்கு பெட்டர் கிளீனிங் தருது. பத்து மடங்கு ஜெர்ம்ஸை கொல்லுது ஒரே ஒரு மூடியில. ஸ்மார்ட் ஆகுங்க.
அவங்க பார்த்து லைக் கொடுத்துக்கோங்க.
லைசால் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அட கரண், நீயா?
வாங்கலையா?
மறக்காமல் இதெல்லாம் மறந்துடாதீங்க.
என்ன
பாத்ரூம் கிளீனிங் சாமான்
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கே? டிடர்ஜென்ட், ஃபினாயில், ப்ளீச்
நான் சாயந்தரமாக ஒரு வீடியோ போடல.
இவ்ளோலாம் எதுக்கு?
இப்போ ஒரு இப்போ ஒரு மூணு வீடியோ போட்டுட்டு,
எவ்வளோலாம் இருக்கு. சுத்தம் செய்ய இதெல்லாம் வேணுமே.
இது மட்டுமே செய்யும்.
இல்லை இப்போ ஒரு அஞ்சு வீடியோ போட்டுட்டு, அப்புறமா சாயந்தரம் ஒரு ரெண்டு வீடியோ போடுவேன், நைட்டு ரெண்டு
புதிய திக்கான Harpic bathroom cleaner tiles, basin, floor பத்து மடங்கு சுத்தமாகும். இன்றே வாங்குங்கள்.
புதிய திக்கான ஹார்பிக் பாத்ரூம் கிளீனர்.
வீடியோ போடுவேன். அளவுதாங்க, ஓகேவா? பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்று இந்தியாவின் எல்லா பகுதிகளின் மக்களும் காண்கிறார்கள் பெரிய பெரிய கனவுகள்.
நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன், ஓகேவா? Bye friends.
இப்பெரிய கனவு.